வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை அதில் சிற்றறிவு கடந்த மனநம் மன உணர்ச்சி கடந்த நிதித்தியாசனம் ஸ்ருதி யுக்தி அனுபவம் என்ற மூன்று வித பிரமாணங்களால் சத்தியத்தை தெரிந்து கொள்வது என்பதில் ஸ்ருதி ஸ்ரவணம் யுக்தி மனநம் அனுபவம் நிதித்யாசனம் என்று சொல்வதுண்டு ஸ்ருதியிலுள்ள மந்திரங்களையும் வைதீகமான பிரம்ம வித்யா விஷயங்களையும் குரு சொல்லி சிஷ்யன் ஸ்ரோத்ரத்தால் காதால் கேட்டுக்கொள்வதால் ஸ்ரவணத்தை ஸ்ருதி என்று சொல்வது ரொம்ப சரியாகவே தெரிகிறது யுக்தி என்கிற கொஞ்சம் விளக்கி சரியாக புரிந்து கொள்ள வைக்க வேண்டியிருக்கிறது சாமானிய தசையில் நமக்கு இருக்கப்பட்ட புத்திவாதமாக ரேஷனல் திங்கிங் பகுத்தறிவு சிந்தனை அது இது என்கிறார்களே அப்படிப்பட்ட புத்திவாதமாக பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வதல்ல இங்கே சொல்லும் யுக்தி அனுபவம் என்பதும் அப்படியே நமக்கெல்லாம் வெறும் மனசின் லெவலில் மாறி மாறி ஏற்படுகிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இங்கே சொல்வது சாதனை பண்ணி அடங்கி ஒடுங்கி பரிசுத்தியாகி பக்திகளால் ரொம்பியிருக்கும் மனோபுத்திகள் அகங்காரம் அழிவுபட வேண்டும் என்ற உத்தேசத்திலேயே அகங்கார ஸ்தானத்தில் குவிவதற்காக போய்க்கொண்டிருக்கும்போது எப்படி உசந்த லெவலில் அலசி ஆராய்ந்து அறியுமோ என்னுமோ அப்படிப்பட்டதையே இங்கே யுக்தி என்று சொன்னது அனுபவம் என்பதும் பண்பட்ட மனோபுத்திகள் இந்த யுக்தியினால் தெரிந்து கொண்டவற்றை மனத்தின் அடி ஆழத்தில் அகங்கார பேஸிலிருந்தே எக்ஸ்பீரியன்ஸ் செய்வதாக இருக்கும் அதையெல்லாம் பற்றி நான் ஒன்றும் லெக்சர் அடிப்பதற்கில்லை நம்மிலே யாராவது பாக்கியசாலிக்கு அப்படி வாஸ்தவத்தில் வாய்த்தால் தானே தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் சாந்தமாக நடுநிலையில் இருப்பதற்கு சாத்விகம் என்று பேர் அப்படி இல்லாமல் இப்போது நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி உணர்ச்சி வேகத்தில் தடுமாறிக்கொண்டே கொண்டே இருப்பதற்கு ராஜசம் என்று பேர் இப்போது நம்முடைய புத்தி பண்ணும் யுக்தி ராஜசமானது அதனால் தப்பானது நாம் பார்த்து கொண்டே இருக்கும் மூன்றாம் ஸ்டேஜ்காரனின் புத்தியோ ராஜசம் நசித்து போய் சாத்விகமாகிவிட்டது ஆகையால் அது செய்கிற யுக்தியே வேறே தினசாக இருக்கும் சத்தியத்தையும் சாஸ்திரத்தையும் ஆக்ஷேபித்து பகுத்தறிவு என்ற சின்ன எல்லைக்கு இருந்து கொண்டு நாம் செய்கிற யுக்தியாக இல்லாமல் அவற்றை சத்தியத்தையும் சாஸ்திரத்தையும் அனுசரித்தே பகுத்தறிவுக்கு மேற்பட்ட விஞ்ஞானத்தினால் செய்யும் யுக்தியாக இருக்கும் அந்த புத்தியை பற்றி ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார் மோக்ஷைக சத்யா விஷயேஷு ராகம் நிர்மூழிய சந்நஸ்ய ச சர்வகர்ம சச்சிரத்தையா ய சிரவணாதினிஷ்டோ ரஜ ஸ்வபாவம் ச துனோதி புத்தே விடுபடனும் என்பதொன்றே ஈடுபாடாக இருந்து விஷயப்பற்று எல்லாவற்றையும் நிர்மூலம் பண்ணி அதனடியாக சர்வ கர்மாவையும் விட்டு சந்நியாசியாகி எவன் ஸ்ரத்தையோடு கூட சிரவணம் முதலியவைகளில் முதலியவை என்பது மனன நிதித்தியாசனங்களைத்தான் ஸ்திரமாக ஊன்றி இருக்கிறானோ அவன் புத்தியுடைய இராஜசிக குணத்தை அடியோடு தள்ளிவிடுகிறான் என்று அர்த்தம் இங்கே முமுட்சத்துவம் சந்நியாசம் அப்புறம் சிரவணம் என்ற சாதனாக்கிரமும் வந்து விடுகிறது அந்த நிலையில் யுக்தியே அழாதியாக இருக்கும் அப்படியே அந்நிலையில் அனுபவம் என்பதும் இந்திரிய சம்பந்தப்பட்டதாயில்லாமல் அந்தராத்ம சம்பந்தப்பட்டதாக இருக்கும் ப்ரொஃபசர் பாணியில் சொல்கிறேன் அந்த யுக்தி சூப்பர் இராசனாகவும் அந்த அனுபவம் மிஸ்டிக்காகவும் இருக்கும் மனநம் எதற்கென்றால் உபதேசத்தையே திருப்பி திருப்பி உருவேற்றி கொண்டிருந்தால்தான் மனஸ் வேறே ஒன்றுக்கும் இடம் கொடுக்காமல் அதிலேயே நிலைக்கும் இந்த மனநத்தை தான் ஆவருத்தி உருப்போடுவது என்று பிரம்மசூத்திரம் சொல்கிறது ஹாஸ்யமாக திரும்ப திரும்ப உருப்போடணும் என்று திரும்ப திரும்ப வேதம் சொல்லி இருக்கிறது அசக்ருத் உபதேசாத் என்கிறது எதுவரை இப்படி மனநம் செய்யணும் என்பதற்கு ஆச்சாரியாலும் ஹாஸ்யமாக பதில் சொல்கிறார் நெல்லை திரும்ப திரும்ப குத்தணும் என்றால் எதுவரைக்கும் குத்துவது என்று கேட்பதுண்டா அரிசிமணி தெரித்து வருகிறவரை குத்த வேண்டியதுதானே அந்த மாதிரி அவித்தியிலே இருந்து ஆத்மா தெரித்து வருகிறவரை அதே மனநமாக ஸ்மரணமாக தியானமாக திரும்ப திரும்ப உருட்டிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் என்கிறார் ஹரஹரங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர இது இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பற்றனையும் எழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாப்பிரிவ அருள்வாக்கு ஆன்மீக தகவல்கள் ஆன்மீக கதைகள் ஸ்லோகங்கள் ஆலய எல்லம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹர சங்கரை ஜெய ஜெய்சங்கர் ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா பெரியவாச்சரணம்